சுவாமி ஐயப்பனுக்கும் முருகப் பெருமானைப் போலவே Arupadi Veedugal உள்ளன. கேரளா மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த 6 தலங்களும் ஐயப்பனின் வாழ்வியல் வெவ்வேறு நிலைகளை நமக்கு உணர்த்துகின்றன. முதலாவதாக குளத்துப்புழையில் அவர் பால சாஸ்தாவாக குழந்தை வடிவில் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்தின் வாசல் கூட குழந்தைகள் நுழையும் அளவிற்கு மிகச்சிறியதாக கட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஆரியங்காவ் தலத்தில் அவர் புஷ்கலை தேவியுடன் அரசராக வீற்றிருக்கிறார். மதயானையை அடக்கி அதன் மேல் அமர்ந்த கோலத்தில் இருப்பதால் இவருக்கு மதகஜ வாகன ரூபன் என்ற பெயரும் உண்டு. மூன்றாவதாக அச்சன்கோவில் ஆலயத்தில் கல்யாண சாஸ்தாவாக பூரணா மற்றும் புஷ்கலை தேவியருடன் வனராஜனாக காட்சி தருகிறார். கையில் அமிர்தமும் காந்தமலை வாளும் ஏந்தி திருமண வரம் வேண்டுவோரின் குறைகளை தீர்க்கிறார். நான்காவதாக எருமேலியில் வில் அம்பு ஏந்திய வேடன் திருக்கோலத்தில் புலி வாகனத்தின் மீது அமர்ந்து மகிஷியை வதம் செய்த கோலத்தில் அருள்கிறார். ஐந்தாவதாக பந்தளம் Ayyappan பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியனால் வளர்க்கப்பட்ட இடம். இங்குதான் சுவாமிக்கு உரிய திருவாபரணங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இறுதியாக Sabarimala யில் தர்மசாஸ்தாவாக யோக நிலையில் சின் முத்திரை காட்டி தத்துவமசி என்னும் மகா வாக்கியத்தின் பொருளாக விளங்குகிறார். சுவாமியே சரணம் ஐயப்பா.